கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பலன் தரும் தேவன் எபிசோட் 1850க்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் ஏசாயா 64ஆம் அதிகாரம் 9வது வசனம், கர்த்தாவே, அதிகமாய் கடுங்கோபம் கொள்ளாமலும் என்றைக்கும் அக்கிரமத்தை நினைத்து கொள்ளாமலும் இருப்பீராக. இதோ பாரும், நாங்கள் அனைவரும் உம்முடைய ஜனங்களே. நாம் பாவம் செய்தாலும் அக்கிரமம் செய்தாலும் நாம் எல்லாரும் ஆண்டவருடைய பிள்ளைகள் தான். எனவே மனம் திரும்பி அவரிடத்தில் வருகிற பொழுது அவர் நம்மளுடைய அக்கிரமங்களை மன்னிப்பார், பாவங்களை மன்னிப்பார். இது ஒரு ஜெபம். கர்த்தாவே, எங்கள் மீது அதிக கடும் கோபம் கொள்ள வேண்டாம், எங்கள் அக்கிரமங்களை நினைக்க வேண்டாம் என்று சொல்லி நாம் தாழ்த்தி ஆண்டவரிடத்தில் நம்மை ஒப்பு கொடுத்து ஜெபிப்போமானால் கர்த்தர் எல்லா பாவங்களையும் அக்கிரமங்களையும் மன்னித்து நம்மை ஏற்றுக்கொள்வார். ஏற்றுக்கொண்ட பின்னாடி தம்முடைய பிள்ளைகளாகிய நமக்கு அநேக ஆசீர்வாதங்களை தருவார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இன்றைக்கு யார் யார் அக்கிரமத்திலும் பாவத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் எல்லாரும் மனம் திரும்பி அக்கிரமத்தையும் பாவத்தையும் விட்டு உம்மிடத்தில் வருவார்களானால் நீர் தயவாய் மன்னிக்கிறவர் என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஐயா. தயவாய் மன்னித்து ஆசீர்வாதங்களை கொடுப்பீராக. அக்கிரமங்களுக்கும் பாவங்களுக்கும் தக்க தண்டனை கொடுக்காமல் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை மாத்திரம் எங்களுக்கு கொடுக்க உதவி செய்யும். இயேசுவின் கரத்தில் கொடுத்து ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.